ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jawadhumalai paiyan KS. இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் vaniyambadi தாங்க வந்திருக்கோம். சந்தைக்குள்ளே இப்போ வெளியே நிற்கிறோம், அப்படியே உள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி மாடுங்க கொஞ்சம் கம்மியாக தான் வந்துருக்க மாதிரி இருக்குது. ஸோ உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 7:30 மணி போல் ஆயிடுச்சுங்க நம்ம வந்தது. மாடுங்கள்லாம் வந்து காலையில் 6 மணிக்கெல்லாம் வந்துடும். ஸோ போயிட்டு பார்க்கலாம் எவ்வளோ மாடுங்க நிற்கிது, இன்றைக்கி ரேட்டெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு எல்லாம் போயிட்டு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சந்தை, எருதுகட்டு இந்த மாதிரி சம்மந்தமான வீடியோ தான் வரும். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. vaniyambadi சந்தை என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஒரு ஜோடி காளைங்க, நல்லா அருமையான மயில காளைங்க. ஒரு ரெண்டு ரெண்டு பல்லு வச்சுருக்கோம், இல்லைன்னா பல்லே வச்சுருக்காதுங்க. அந்த மாதிரி தாங்க காளைங்க வந்து நல்லா தரமான காளைங்களாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. நல்லா அழகான காளைங்க தான், ஏற்காளைங்க. அந்த பக்கம் ஒரு பாய்ச்சல் கிடாரி ஒன்று இருக்குது பாருங்கள், ஒயிட்டில். ஸோ இந்த ஜோடியெல்லாம் எவ்வளோ போவோம் நமக்கு தெரியலைங்க. ஆனால் ஆல்ரெடி வந்து சேல் ஆகிருக்குது இதெல்லாம். நம்ம ஊர் vaniyambadi மாட்டு சந்தை. ஜெர்சி மாடுங்க நிறையா வந்திருக்குங்க. நாட்டு மாடு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது போல். ஜெர்சி மாடுங்க, கலப்பின மாடுங்க. vaniyambadi எப்பயுமே இங்கே இந்த இடத்துல மழை பெஞ்சிச்சுன்னா ரொம்ப ஒரு சேறு சகதியமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. ஆனால் மழை இல்லை, இருந்தாலும் பேஞ்ச மழையெல்லாம் இப்படி தான் இருக்குது.
ஒரே 100 ரூபாய் கொடுத்து பாய் குச்சாடி குடுத்துறேன்.
இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு கன்றுங்க பாருங்கள், வளர்ப்பு கன்றுகள். இது நம்ம பொப்புன்னு தாங்க பாருங்கள், அந்த பாய்ச்சல் பஸ் ஒன்று ரெண்டுமே வந்து காளைங்க தாங்க. எல்லாம் Jawadhumalai காளைங்க தான் ரெண்டுமே. வர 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 வர. இந்த பக்கம் ரெண்டு கன்றுகள் இருக்கு பாருங்க, நல்லா வளர்ப்பு கன்றுங்க தான்.
19,000 ரூபா சொல்லியிருக்காங்களாம் இது. இங்கே நிற்கிது இதுவும் ஜவாது மலைலேருந்து வந்திருக்கிறது தான். அவங்க வியாபாரிங்க கொண்டு வந்தது.
17 ஒரு 25 கூட வைய.
நல்லா பெரிய சைஸ் முறா எருமையும் ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. நல்லா சரியான சைஸுங்க முறா எருமை. ஒரு எருமை மட்டும் 45 46 வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ ரெண்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 90,000 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ஏர் பழக்கிய இந்த மாதிரி பசு மாடுங்க வந்து vaniyambadi சந்தையில் வரும். இது ரெண்டுமே இது வந்து பசு தான். இதெல்லாம் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 இந்த மாதிரி ரேஞ்சில் ஒரு 60,000 ரூபா இருந்தால் இந்த மாதிரி ஜோடி வாங்கிக்கலாம்.
கடவுள் கொடுப்பான் போ. யாரும் ஏமாத்துறா? யாரும் எட்டு வியாபாரி வியாபாரி அவர் சொல்லிட்டு நான் வாங்க என்ன பண்ணுவேன்?
சரி, வியாபாரம் தான் முடிஞ்சிச்சு போல இருக்குது. நாட்டு பசு, நல்லா இருக்க நாட்டு பசு மாடுங்க
கரும்பு நல்லா மேயுது. நேர்மை பேசுறவங்க தான் கொஞ்சம் இழுப்பு அதிகம்.
இன்றைக்கி vaniyambadi சந்தையில்.
அது
எவ்வளோ சொல்லிடுறீங்க? இது எவ்வளோ சொல்லிடுறீங்க? 26ஆ? இந்த பசு மாடு வந்து 26 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பக்கம் ஒரு வளர்ப்பு கிடாரி ஒன்று இது காளைக்கன்று இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லுவாங்க.
அது எவ்வளோ சொல்லிடுறீங்க? எவ்வளோ சொல்லிடுறீங்க? கண்ணுக்குட்டி இன்னும் பல்லே வைக்கல எங்கள் கண்ணுக்குட்டி. ரேட்டு சொல்லலை, ஆனால் பல்லு வைக்கல கண்ணுக்குட்டி. வணக்கம் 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 வணக்கம். ஸோ இங்கே வந்து ஒரு ரன்னிங் மாடு இருக்குது. எந்த ஊர் மாடு ப்ரோ?
கடாம்பூர்.
கிடாம்பூர். ஓகே. ரன்னிங்கா? ரன்னிங் மாடா? சரி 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 சரி. எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க?
75.
75ஆ? ப்ரைஸ் எல்லாம் ஆ 9. சரி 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 சரி. ப்ரைஸ் எல்லாம் வச்சுருக்கான், வீடியோலாம் இருக்கான். Okay okay. எவ்வளோ ஃபைனல் வந்தால் கொடுத்துருவீங்க?
65.
65 வந்தால் கொடுத்துருவீங்க. சரி ப்ரோ, உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள் ப்ரோ, யாருன்னா வேணா கேட்பாங்க.
89 89 255 76 887.
8 89 255 76 887. உங்கள் பேர் ப்ரோ?
Rayan.
Raya.
Rayan.
Rayan. Okay. கடம்பூரில் தான் வந்திருக்காங்க. ஃபோன் நம்பர் வந்து சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் எல்லாம் வந்து அடிச்சிருக்கு ரன்னிங் மாடு அப்படின்ற மாதிரி. பல்லு எவ்வளோ ப்ரோ வச்சிருக்கு? 6. 6 பல்லுங்க. இங்கே பாரு. Okay okay. இந்த ஜெர்சி வந்து வியாபாரம் போயிட்டுருக்கு. வண்டி காளைகள் vaniyambadi யில் இன்றைக்கி வந்து குறைந்த லெவலில் தான் வந்திருக்குது. சந்தையை பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படியே கலைஞ்சி போயிட்டுருக்குது. இன்னும் ஒரு 2 ஜோடி மட்டும் வண்டி காளைகள் இருக்குது. 1.30 நான் சொல்லிகிட்ருக்காங்க ரேட்டு. 1.38 நான் சொல்லிகிட்ருக்காங்க ரேட்டு vaniyambadi சந்தையில்.
நல்லா தரமான ஜோடிங்க தான் ரெண்டு. நல்லா சரியான ஹைட்டு. 1.20 1.30க்கு மேலே சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குங்க ஜோடி. இல்லை மாடு கொம்பு பார்த்தீங்களா, செம்ம கொம்பு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது?
1.30 சொல்லுங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா. எந்த ஊர் மாடுங்கண்ணா? ஓஹோ, 1.30 சொல்லிட்டு இருக்காங்களாம் இந்த ஜோடி. எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, சின்ன குட்டி தாங்க. எப்படின்னா ஒரு 15 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சுக்கு போவோம். அவர் கொடுக்க மாட்டாங்க, ரேட்டே கட்டுப்படி ஆகலாம் பிடிச்சிட்டு போயிட்டுருக்காரு. இங்கே நிற்கிற எல்லா ஜெர்ஸுமே வந்து சேல் ஆனதான் மொத்தம். காலையில் வாணிமலை வெயில் மண்டையை பொழகுதுங்க.
சார் தைலம் சில பேர் நினைக்கலாம், நீங்களும் பாருங்க எவ்வளோ தைலங்களை வாங்கியிருக்கலாம், பயன்படுத்திருக்கலாம், உபயோகப்படுத்திருக்கலாம்.
ஜெர்சி குட்டியை பாரு, இதெல்லாம் ஜெர்சி குட்டி, சின்ன சின்ன ஜெர்சி குட்டி.
ஆமாண்ணா, வரவங்களும் இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா எந்த தைலமும் பாருங்க வழி கேட்கவே இல்லை. நான் பாருங்க சொல்லக்கூடிய நண்பர்கள் யாருன்னா வந்தீங்கன்னா எங்களோட வாகனம் நிற்குது, வாங்க சார் நேரடியாக வாங்க.
எல்லா குட்டிங்கெல்லாம் பாரு, எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க தான். சூப்பராக.
இந்த இடத்துல இந்த மாதிரி மடக்க முடியல, நீட்ட முடியல, குட்டங்கால வச்சு உட்கார முடியல, சப்பனாங்களை போட சோறு சாப்பிட்டு சார் ரொம்ப நாளாக பாருங்க வலி வீக்கங்க.
எவ்வளோ ப்ரோ சொல்லிருக்கீங்க இதெல்லாம்? நீ பிடிச்சி எவ்வளோ போகும்? ஒரு 10 ரூபா போகுமா?
ஆமாண்ணா, ஒருத்தர் சொன்னார் காலையில் தூங்கி எழுந்து இந்த குட்டங்கால வச்சு உட்காந்து டாய்லெட் கூட போக முடியல, சப்பனாங்களை போட்டு சோறு சாப்பிட முடியல.
தெரியாது. ஆ சரி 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 சரி.
ஏன்னா பாருங்க ஃப்ரீயா பாருங்க சைக்கிள் மெரிக்க முடியல, காலையில தூங்கி எழுந்து இந்த மாட்டுக்கு பால் கறக்க முடியல, ரொம்ப டைட்டா புடியுது தம்பி முட்டி, மடக்கெல்லாம் நீட்டினா ரொம்ப கஷ்டமா இருக்குது, நானும் எவ்வளவு செலவு பண்ணிட்டேன்.
எல்லாம் ஒரு 8 ரூபா 10 ரூபா போகுங்க இந்த குட்டியெல்லாம்.
அந்த மாதிரி சொல்லக்கூடிய நண்பர்கள் யாராவது பின்னாடி நரம்புல பாருங்க போட்டு 2 நிமிஷம் ஓட்டணும்.
இன்றைக்கி இருக்கிற குட்டிகளே எவ்வளோதான் ஜெர்சி குட்டிங்க. இந்த ஜெர்சி குட்டிகள்லாம் வந்து ஒரு 10 ரூபா ரேஞ்சு இந்த மாதிரி ரேஞ்சு போகும்.
பாருங்க இழுத்து பிடிக்கும் சார் காலை மடக்க முடியாதுன்ற காலை பாரு அப்படியே பாருங்க, முட்டியெல்லாம் பாரு அப்படியே ஃப்ரீயா ஆகுறது லூஸ் ஆகுறது உங்க கண்ணுக்கு முன்னாடி நீங்க பார்க்கலாம்.
ஹெச்எப் குட்டி இவங்க ஒரு 2 குட்டி வச்சுருக்காரு அண்ணன். அவரும் நிறைய குட்டி கொண்டு வராரு. ஒரு 2 குட்டி, ஒரு மீடியமான சைஸில் ஒரு 2 குட்டி கொண்டு வந்திருக்காரு.
மடக்க முடியாது, நீட்ட
ஒரு 25 ரூபா 30 ரூபா போகிற ரேஞ்சில் குட்டிங்க.
முடியாது, சோறு சாப்பிட்டு வருஷக்கணக்கில் இந்த முட்டி வீக்கம் முழங்கால் பார்த்தீங்களா?
முன்னுக்கு எவ்வளவு ஃப்ரீயா இருக்கிறது மட்டும் பாருங்க, நல்லா மடங்கி இருக்கு காலை. நல்லா அந்த மாதிரி மடங்கி இருக்கும் போது முட்டி லூஸ் ஆயிரும். அந்த மாதிரி வலி உள்ள இடத்துல பாருங்க, வலி உள்ள இடத்துல ஒரு பொருள் இருக்கும்.
இங்கே பார்த்தோன்னா இன்னும் விற்பனை ஆகாத இன்னும் ஜெர்சி குட்டிங்கெல்லாம் நிறையா இருக்குது. இந்த குட்டிங்கெல்லாம் ரேட்டுக்கு தகுந்த மாதிரிங்க, சைஸுக்கு தகுந்த மாதிரி 8 ரூபா 10 ரூபா. இந்த எருமை குட்டியே இருக்குது பாருங்கள், அதெல்லாம் ஒரு 6-7 ரூபா போகும்.
உங்க கண்ணுக்கு முன்னாடி பார்க்கலாம். ஆமா, நான் மறக்க முடியாத இந்த காலை இப்ப எவ்வளவு ஆரோக்கியமா மடக்கிற நீட்டான்ற கொஞ்சம் கவனிங்க சார்.
இந்த குட்டிக்கு 6 ரூபா தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு சுமாரான குட்டி தான். 6 ரூபா தான் கேட்டிருக்காரு, 6 ரூபா தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
ரொம்ப நாளா இடுப்பு வலி இடுப்பு வலி இடுப்பு வலி வேதனைப்படுறாங்க சார். சில பேர் பாருங்க, ஒரு மேல அப்ளை பண்ணி விட்டா போதும்.
vaniyambadi யில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குட்டிங்க தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஜெர்சியாக இருக்கட்டும் ஹெச்எப்பாக இருக்கட்டும் குட்டிங்க கொஞ்சம் வந்துருக்குது இன்றைக்கி.
யாருன்னா கழுத்து வலி இருக்கா வானம் அந்த இடத்துல முனகாய்ச்சி வலி சார், ரொம்ப அவதிப்படுறீங்க. சில பேர் கழுத்து ஏற்றவங்களும் கொஞ்சிக்கும், கழுத்து வலி, கழுத்து திரும்ப முடியாது, லப்பர் பேண்ட் போற பேண்டேஜ் போடுறதுலாம் பாருங்க, ஆபீஸ் போறாங்க போறது, வீடு போறாங்க, எல்லா வேலையும் செய்யறது. அது மாதிரி கழுத்து வலி எல்லாம் பாருங்க, ஒரு 10 நிமிஷம் கழுத்துல போட்டு விட்டா 10 நிமிஷம்
15,000 ரூபாய்க்கு என்ன முடிஞ்சிருக்குது அந்த கண்ணுக்குட்டி ஹெச்எப்.
கேட்டு வாங்கிக்கலாம். சில பேர் பாருங்க, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா சோல்டர் வலிங்க, தோள்பட்டை தூக்க முடியல, தோள்பட்டை வலி. சில பேருக்கு மணிக்கட்டு வலி, அங்கங்க பாருங்க மணிக்கட்டு வலி இருக்கும்.
எல்லாம் ஜெர்சிங்க இருக்குது பாருங்கள். எல்லாம் இன்னும் சேல்ஸ் ஆகாத ஜெர்சிங்க தான் எல்லாம்.
அந்த மாதிரி பாருங்க மணிக்கட்டு வலி, ஆட்டோ ஓட்டுறேன், பஸ் ஓட்டுறேன், கார் ஓட்டுறேன், லாரி ஓட்டுறேன், டாக்ஸி ஓட்டுறேன், ரொம்ப பாருங்க இந்த கட்சி பிரிக்க முடியல. அது மாதிரி பாருங்க குதிக்கால் பாத வலி, அது மாதிரி வலி வீக்கம். சில பேர்
அதெல்லாம் வந்து சுமாரான குட்டிங்க எல்லாம்.
சோல்டர் வலி, சில பேர் நரம்பு பிடிப்பு, சில பேர் எலும்பு பிடிப்பு, சில பேர் சதை பிடிப்பு, சில பேர் மூச்சு பிடிப்பு. ஆமா, நான் எப்படியாப்பட்ட மூச்சு பிடிப்புனா சும்மா லைட்டா தேய்ச்சி விடணும் சார். அது மட்டும் இல்லாம பாருங்க, மூன்றாவது சில பேருக்கு இந்த நெஞ்சு சளி சார், அரித்து புனா கடிக்கிட்டே
நம்ம வர்றதுக்குள்ளே பார்த்தா சந்தை ஓரளவுக்கு கலைஞ்சிச்சிங்களே.
சளி மட்டும் முத்த விடக்கூடாது. எப்படியாப்பட்ட சளி சூப்பராக கொடுத்தா வானா, நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். எங்களோட வாகனம் இந்த இடத்துல 10 நிமிஷம்
கண்ணுக்குட்டியோட ஒரு ஜெர்சி இருக்குது. எவ்வளோ தம்பி சொல்லியிருக்கீங்க?
45,000 சொல்லுங்கண்ணா.
சரி சரி சரி. எத்தனாவது ஈத்து இது?
இது ரெண்டாவது கண்ணு.
சரி சரி, ரெண்டாவது ஈத்துங்க. 45,000 வந்து சொல்லியிருக்காங்க. பால் ஒரு 8 லிட்ரு இந்த மாதிரி ரேஞ்சு தான் கறக்கும்.
ஒரு பக்க தலைவலி, இரு பக்க தலைவலி, நாற்பட தலைவலி, 5 வருஷமா 10 வருஷமா மண்டை பாரம்.
வெங்கடா போட்டோ எடுக்க போட்டு ஐயோ யூடியூப்ல உலகம் உள்ள போவீங்க.
ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு 5 உருப்படி கொண்டு வந்தாரான். அதில் ஒரு 3 கொடுத்துட்டா இன்னும் ஒரு 2 இருக்குது. இதெல்லாம் என்ன ரேஞ்சுண்ணா?
நான் இது வந்து 65,000 சொன்னாங்க.
ஆ,
அது யாருமே கேட்கல. ஆ போய் யாருமே கேட்கல. அதனால இது 55 சொன்னோம், யாரும் கேட்கல.
அந்த பக்கம் கத்து 55, இது 65. சனியாண்ணா?
ஆனால் ரெண்டுமே சேனை 8 8 மாதம் சேனை.
ஆ, ரெண்டுமே 8 8 மாதம் சனைங்க. இது வந்து 65,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் இருக்குது, இது வந்து 55 தான் சொன்னாராம். 8 8 மாதம் செனை ரெண்டுமே. வாரு விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. சொல்கிற ரேட்டுக்கு வந்து போகலைங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு அண்ணன்.
ஸோ நல்லா ஹைட்டுங்க, ஹைட்டாக இருக்குது. நல்லா மாடுங்கள்லாம் பெரிய பெரிய மாடு தான். பால்லாம் எவ்வளோ?
அதான் ஃபஸ்ட்டு எவ்வளோன்னு சொல்ல முடியாது ரேட்னா.
இது தலை சேத்தா?
அது ரெண்டு தலையில், அது ரெண்டு பல்லு, இது நாலு பல்லு.
ஓஹோ, இப்போ தான் தலை சேர்த்து.
ஆ, தலை இது.
சரி சரி. எப்படி ஒரு 10 லிட்டர் குறையாது?
ஆ, மேலே தான் கறக்கும்.
மேலே தான் கறக்கும். 10 லிட்டருக்கு மேலே தாங்க கறக்கும். தலை சேர்த்துங்க. ஒன்று மட்டும் 2 பல்லு, ஒன்று 6 பல், 4 பல்லு. அப்படியே பாருண்ணா.
ஏன் பொத்தின போடா பூதி மூணு చెప్పేసి అంత చాలా 15 10 కోటి సార్ 10 పోయి 15 రామాయణం బీజేపీ
నాకు దుడ్డు ఇచ్చాను దుడ్డు ఆవు రిటర్న్ వచ్చి ఇచ్చిన ఇప్పుడు.